வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி பதிவில் கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக எப்படி பிரிப்பது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பட்டா அப்படின்னா என்ன? பட்டா அப்படின்னா வருவாய்த்துறை மூலமாக வழங்கப்படுவது தான் பட்டா. இந்த பட்டா எதன் அடிப்படையில் வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படுகிறது அப்படின்னா பத்திரத்தை வைத்து அதன் அடிப்படையில் தான் பட்டா இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ பத்திரம் கூட்டு நபர்களாக இருந்தால், அதாவது ஒரு இடத்திற்கு ஒரு ஓனராக இருந்தால் ஒரே ஒரு பட்டா தான் கொடுப்பாங்க. கூட்டு பட்டா எப்படி வரும் அப்படின்னா, இப்போது பரம்பரை சொத்து, அப்பா அம்மாவின் சொத்து, அவர்கள் யாருக்கும் சொத்தை பிரிக்காமல் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்து வாரிசுதாரர்கள் அடிப்படையில் வாரிசுதாரர்கள் அனைவருக்கும் கூட்டு பட்டாவாக தான் வரும். அப்படி கூட்டு பட்டாவாக இருந்தால் அதை எப்படி தனியாக பிரித்து அது வாரிசுதாரர்கள் தனிப்பட்டாவாக வாங்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இல்லைன்னா ஒரு நிலத்தை நிறைய பேர், நண்பர்கள், தெரிந்தவர்கள், உறவினர்கள் சேர்ந்து வாங்கியிருப்பாங்க. அப்போது அந்த நிலத்துக்கு கூட்டு பட்டாவாக தான் வரும். இது மாதிரி இருக்கும்போது எப்படி தனிப்பட்டாவாக பிரிப்பது அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ கூட்டுப்பட்டா அதை தனிப்பட்டாவாக பிரிக்கிறதுக்கு இப்போ ஒரு பரம்பரை பூர்வீக சொத்தாக இருந்தால் அவர்களின் வாரிசுகள் சேர்ந்து முடிவு செஞ்சு சர்வேயரை வச்சு அளந்து அவரவருக்கு உண்டான சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யணும். அப்படி பாகப்பிரிவினை செய்து பதிவுத்துறையில் பதிய வேணும். இப்போது தனக்காக தாங்களா அதை எழுதி கொண்டால் அது செல்லுபடியாகாது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தான் பதிவு செய்ய வேணும். இப்போது பாகப்பிரிவினை பத்திரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணணும், அப்போ தான் அது செல்லுபடியாகும். அப்படி அவர் அவருக்குன்னு பாகம் பிரித்து பதிவு செய்த பின் அந்த பத்திரத்தை வைத்து கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக சுலபமாக பிரித்து கொள்ளலாம். ஒரு சிலர் பாகப்பிரிவினைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்போது பிரச்சனை பண்ணுறாங்க, சண்டை போட்டுட்டு அந்த பாகப்பிரிவினையை தர மறுக்கிறாங்க அப்படின்னா என்ன செய்யணும்? அதற்கு பார்ட்டிஷியன் சூட் போட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டு அவரவருக்கு உண்டான பாகத்தை நீதிமன்றம் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பார்ட்டிஷியன் சூட் போட்டு அவரவருக்கு உண்டான பாகத்தை நீதிமன்றம் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போது சொத்து பிரித்து பாகம் பிரித்து பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செய்து கொண்ட பின் பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா இ சேவை மையத்தில் அல்லது வருவாய்த்துறை அலுவலகத்திற்கு போய் விஏஓ ஆஃபீஸில் போய் ஒரு நபருக்கு அப்படின்னு பிரித்த அந்த சொத்து சொத்துக்கான பாகப்பிரிவினை பத்திரம், ஏற்கனவே உள்ள கூட்டுப்பட்டாவின் நகல், ஆதார் அட்டை, இசி காப்பி இதெல்லாம் எடுத்து இ சேவை மையம் மூலமாக அப்ளை செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நேரடியாக விஏஓ ஆஃபீஸில் மனு கொடுக்கலாம். அதன் பின்னாடி விஏஓ ஆவணங்களை சரிபார்த்து சர்வேயரை வச்சு அந்த இடத்த அளந்து பார்த்து எஃப்எம்பி போடுவாங்க, ஃபைல்டு மெஷர்மெண்ட் புக் போடுவாங்க. விஏஓ எல்லாவற்றையும் செக் பண்ணுவார். அதன் பின்னாடி தான் மற்ற கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நபர்களுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. அவர் மூலமாக நோ அப்ஜெக்ஷன் வாங்கின பின்னாடி தான் கூட்டுப்பட்டாவா கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக பிரிப்பாங்க. இப்போ இதில் யாருக்காவது அப்ஜெக்ஷன் இருந்தது அப்படின்னா பட்டா வழங்குறதுல தாமதம் ஏற்படலாம். ஸோ கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக விண்ணப்பிக்க நேரடியாக போய் விண்ணப்பிக்கலாம். இல்லை ஒரு கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக விண்ணப்பிக்க போகிறாங்க அப்படின்னா மற்ற வாரிசுதாரர்கள் அல்லது உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் கலந்து ஆலோசித்து யாருக்கும் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லி தனிப்பட்டா வாங்க முயற்சி செய்யலாம். விஏஓ அந்த பத்திரத்தை சரிபார்த்து சர்வேயரை வச்சு அளந்து தாசில்தார் கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக பிரித்து வழங்குவார். சில நேரங்களில் இதில் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னா இ சேவை மையம் மூலம் அப்ளை செஞ்ச பின்னாடி விஏஓ ஆஃபீஸில் போய் நேரடியாக ட்ராக் செஞ்சு ஆவணங்களை சரிபார்த்து விட்டார்களா, இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு அடிக்கடி போய் பார்க்கணும். இ சேவை மையத்தில் அப்ளை செஞ்ச பின்னாடி அப்ளிகேஷன் நம்பர் தருவாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த நம்பரை வச்சு அடிக்கடி கிராம நிர்வாக அலுவலரை போய் பார்த்து செக் பண்ணி அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ பட்டா இஷ்யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதை கம்ப்ளீட்டாக செக் பண்ணணும். அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். இப்போ கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக முதலில் பிரிக்கிறதுக்காக அவரவர் பாகத்தை பிரித்து கொள்ளணும். இப்போ கூட்டுப்பட்டாவாக மொத்தமாக இருந்ததுன்னா அவர் அவருக்கு உண்டான பாகத்தை தனித்தனியாக பிரித்து அதை முதல்ல பாகப்பிரிவினை பத்திரம் தயார் செஞ்சு பாகப்பிரிவினை பத்திரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணணும். அதுக்கு பின்னாடி விஏஓ அலுவலகத்தில் அல்லது இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பித்து கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தகவல் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.